1000 பேர் வீடியோ போடட்டும், 1000 பேர் தப்புன்னு பேசட்டும், விமர்சிக்கட்டும், இதை பிசாசு பிடித்தவர்கள் சொல்லட்டும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இயேசுவை பிசாசு பிடிச்சவன்னு சொன்னவங்க என்னைய பிசாசு பிடிச்சவங்க தானே சொல்றானுங்க. நன்றி ஆண்டவரே. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்ன்றார் ஆண்டவர். உன்னை துன்பப்படுத்தி பலவிதமான வார்த்தைகளை பொய்யாய் பேசுவார்கள் என்றால் சந்தோஷப்பட்டு களி கூறு.
ம். களி
உன்னையும் திட்டுறாங்கப்பா, நிறைய திட்டுறாங்கப்பா.
ம். ம்.
ஆனால் பரலோகத்துல நம்முடைய பொக்கிஷம் பலன் மிகுதியா இருக்கா.
ம்.
பெரிய பணக்காரியா இருப்ப நீ, இங்கே நல்லா இருப்ப, அங்கேயும் நல்லா இருப்ப, கொஞ்சம் கவனிச்சுக்கோமா.
<laughs> ம்.
பரலோகத்துல சொல்லுவேன், சிஸ்டர் அங்க எப்படி இருப்போம்னு தெரியல, தேவதூதர்களை போல இருப்போம்னு போட்டு. அன்பான சங்கீதா அவர்களே, பூமியில் இருந்தபோது நான் தான் உங்களுக்கு கணவனாக இருந்தேன். உன்னை அரியேன்னு சொல்லிட மாட்டியே.
<laughs>
இந்த பூலோகத்தில் நம்மளை எல்லாரும் திட்டுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் சொல்றாரு பிருத்திவி கிட்ட. நம்மளை இந்த பூலோகத்தில் நல்லா திட்டினாலும் நமக்கு பரலோகத்தில் மிகுதியாக பொக்கிஷம் சேர்த்து வச்சிருக்குது, சேர்த்து வைக்கிறோம். இவங்க திட்ட திட்ட நமக்கு பரலோகத்தில் பொக்கிஷம் சேர்க்கப்படுது. நீ இங்கேயும் பணக்காரராக இருப்ப, அங்கேயும் பணக்காரியா இருப்ப அப்படின்னு சொல்றாரு தாமஸ் பிருத்திவியை பார்த்து. அங்கே போயிட்டு என்னை கண்டுக்காத இருந்தாத, நான் தான் உன் புருஷன், எனக்கு நல்லா இங்கே சாப்பாடு செஞ்சு போட்டேன், அதே போல் பரலோகத்துல எனக்கு சாப்பாடு செஞ்சு போடு அப்படின்னு தாமஸ் கெஞ்சி கேட்டுக்கிறார். இங்கே இவர் வந்து செழிப்பு அப்படி பணம், தங்கம், நிலம், ஏக்கர் அப்படின்னு சொல்றாரு. இங்கே பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. பணம் முக்கியம்தான், ஆனால் அது மட்டுமே, அதை வச்சுக்கிட்டு மட்டுமே நம்ம வாழ்ந்துட முடியாது. பணம் தேவை, அதை ஆள்றதுக்கு, அதை கையாளுறதுக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு நாம வேணும். நாம உயிரோடு இருந்தால் தான் நாம் சம்பாதிக்கிற பணத்தை நம்ம அனுபவிக்க முடியும் சந்தோஷமா. உள்ளூர் இல்லாலும் உள்நாட்டில் இல்லாலும் வெளிநாட்டுக்கு போகலாம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு நினைச்ச இடத்துக்கு போகலாம், வரலாம், எல்லாம் நினைச்சதெல்லாம் செய்யலாம். அப்போ இந்த சரீரத்தில் ஆரோக்கியம்னு ஒன்று தேவை. இதை வந்து இவங்கெல்லாம் கோட்டை விட்டுருது. ஆரோக்கியம் கோட்டை விட்டு போயிடுறாங்க இவங்க ஆரோக்கியத்தை. இவருடைய குரு சாம்பி செல்லதுரை இருக்காரு. அவர் வந்து செழிப்பின் உபதேசத்தை பற்றி பேசுவார். செழிப்பு முக்கியம்தான், ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி இவர் பேசுறது கிடையாது. கடவுளை நம்பினா ஆரோக்கியம் கிடைச்சிடும், விசுவாசித்தா ஆரோக்கியம் கிடைச்சிடும், அது அப்படி ஒன்றும் கிடையாது. நாம் சரீரத்துக்கு செய்ய வேண்டியதை செஞ்சால் தான் இங்கே ஆரோக்கியம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இவங்க இதுக்கெல்லாம் சொல்கிறது கிடையாது, முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஒன்லி பணம் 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 பணம், பணத்தை பற்றியே பேசிட்டு போகிறது. இந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அதையும் சொல்ல மாட்டாங்க. எப்படி இந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எந்த வழியில் போனால் இந்த பணத்தை சம்பாதிக்க முடியும், அதை பற்றி பைபிள் என்ன சொல்லுது, அந்த வழிகள் எது என்றது பைபிள் எந்த இடத்துல சொல்லியிருக்குது, அந்த வழியை இவங்க சொல்றது கிடையாது. நமக்கு இவங்க நினைக்கிறதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ பண்ணுற பிரசங்கத்தை கேட்டால் நீங்கள் பணக்காரனா இல்ல, நாங்கள் வைக்கிற சர்ச்சைக்கு நீங்கள் வந்தால் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும், நாங்கள் சொல்கிற நேரத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணால் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைச்சிடும், நீங்கள் நினைக்கிறது நடந்துடும் அப்படின்றது தான் இவங்களுடைய ஒரு கான்செப்ட். ஆனால் இங்கே எதுவும் தானாக வந்துடுறது கிடையாது, நம்ம பிரியாசப்படணும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் அது நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த பணம் சம்பாதம் வேணும், பணம் வேணும்னா என்னங்க பண்ணணும்? என்னென்ன வழி இந்த பூமியில் இருக்குது? நம்ம எல்லாரும் பிறந்ததுலேருந்து கல்வி கற்கிறோம், பள்ளிக்கூடம் செல்கிறோம். அது யாராக இருந்தாலும் உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் கல்விக்கூடம் செல்கிறோம், நல்லா படிக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லா ஸ்கூல் படிப்பை முடித்து காலேஜுக்கு போகிறோம். காலேஜில் 2-3 டிகிரியை வாங்குகிறோம். அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். அது திருமணம், இப்படியெல்லாம் பல கட்டங்களை தாண்டி நம்ம போயின்னு இருக்கோம். இதை நம்ம சரியாக செஞ்சால் தான் பணம். இதை நம்ம சரியாக செய்யலைன்னா பணம் வராதுன்றது நிச்சயம்தான். இதெல்லாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க இவங்க. இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, ஆணித்தரமாக சொல்ல மாட்டாங்க இதெல்லாம். அதுக்குதான் ஆணி அடிச்சார் இயேசு கிறிஸ்துக்கு காலில். ஆணித்தரமாக சொல்லி இதுதான் வழின்னு ஆணித்தரமாக சொல்லி இந்த உலகத்தில் பழைக்கிறதுக்கு வழி கல்வி ஒன்றே வழி என்ன. அதுக்கப்புறம் நம்முடைய சரீரத்தை நாம தான் பார்த்துக்கணும், வழி இல்லாத. அதுக்கு தான் அவர் வழி அனுபவிச்சார் இயேசு கிறிஸ்து. நீ வழி இல்லாத, நாம வழி இல்லாத இருக்குதா அவர் வழி அனுபவிச்சார். இதை பற்றி நமக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர விஷயத்துல இந்த தாமஸ் பிருத்தியும் சரி, பிருத்திவியோட குருன்னு ஒருத்தர் சாப்பி செல்லதுரை அவரும் சரி சொல்லப்பட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு தான் சிந்திக்க முடியும். இது ஓரளவுக்கு தான் இவங்களுடைய சிந்தனை இருக்கும். அதுக்கு மேலே இவங்களால சிந்திக்க முடியாத சக்தி கிடையாது. இவங்க என்ன உண்மையை ஆராயறது கிடையாது, நிஜத்தை ஆராயறது கிடையாது. அதனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை வீணடிச்சிட்டாங்க இவங்க. இவங்க சொல்றதிலே சொல்லிக்கின்னு இப்போ பைபிள் படி ஜெபம் பண்ணு, பைபிள் படி ஜெபம் பண்ணு, சர்ச்சைக்கு வா, காணிக்கை போடு, கைத்தட்டு பாட்டு பாடு, இதே சொல்லி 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 நம்முடைய வாழ்க்கையை வீணடித்து தான் இவங்க செய்து கொண்டிருக்கிற காரியம். நண்பர்களே, இந்த நம்முடைய ஒரு வாழ்க்கையை நாம் சீரும் சிறப்பமாக வாழ வேண்டும் என்றால் இந்த கல்வி எனும் அச்சாரத்தை, கேடகத்தை, ஒரு ஆயுதத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். ஆயுதம், அந்த ஆயுதம் நமக்குள்ளே இருக்குது. ஏன்னா அது வெளிப்படையாக தெரியாது, மண்டைக்குள்ளே இருக்குது கல்வி எனும் ஆயுதம். அந்த ஆயுதத்தை நம்ம அடையும் போது தான் இங்கே செல்வம், செழிப்பு, சந்தோஷம் எல்லாம். அந்த ஆயுதத்தை நம்ம அடையணும்னா ஆரோக்கியம் தேவை, நம்முடைய சரீரத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்று தான் சொல்லுது பைபிள். ஏன்னா ஓய்வு நாளில் போய் சர்ச்சில் உட்காந்து கைத்தட்டி பாட்டு பாடுறது கிடையாது. ஓய்வு நாள் அதுக்காக கொடுக்குற ஓய்வு நாள். 6 நாள் உழைத்த உடம்புக்கு 7வது நாள் ஓய்வு கொடு. அதுக்கு நல்லா தூங்க வை, இந்த சரீரத்தை நல்லா பராமரி, குளிக்காதவன் குளி, சாப்பிடாதவன் சாப்பிடு.
என்ன இதுதான் நம்ம ஏழாவது நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பண்ண வேண்டிய வேலை. நல்லா சூடாக சாப்பிட்லாம். மற்ற நாளில் வந்து சில்லுன்னு போய் சாப்பிட்றோம். மதியத்தில் வேலை மேலே வெந்தது வேகாத சாப்பிட்றோம். நல்லா இங்கே வெளியூர் நாள் ஒரு நாளில் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சூடாக நம்முடைய ஆரோக்கியத்தை பேணி காத்துக்கொள்கிறது பைபிள். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, இது வந்து ஆராதனைக்குரிய நாளே கர்த்தரை தேடணுமா? கர்த்தரை தேடணுமா? அது கிடையாது. ஆரோக்கியத்தை தேடு. நமக்கு தேவையான ஆரோக்கியத்தை தேட வேண்டிய நாள் இந்த ஓய்வு நாள். நமக்காக அரசாங்கம் லீவு கொடுத்துக்கிற இந்த நாள், அதற்காக தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இது வந்து இயேசு கிறிஸ்துவால நிராகரிக்கப்பட்ட ஒரு வழிமுறை. இவங்க சடங்கு இதெல்லாம் ஆலயம், கட்டிடம், பால், ஜபம், கூத்து, dance, fasting prayer, online prayer, வருஷம் வருஷம் திருப்பூரில் இது கன்வென்ஷனு கூட்டம், இதெல்லாம் வந்து சடங்கு இவங்களா பார்த்துக்கணும். கர்த்தர் இதெல்லாம் ஒருபோது அனுமதிக்கிறது கிடையாது. அனுமதிக்காததெல்லாம் இவங்க ஆர்வமாக செய்கிறாங்க. எப்படி அனுமதிக்காததெல்லாம் இவங்க ஆர்வமாக செய்கிறாங்க. இதை வந்து அதை தேடி ஓடுறாங்க பாருங்க மக்கள். இன்னும் சிந்திக்க ஆரம்பிக்கல மக்களே, இன்னும் கூட அதை சிந்திக்க ஆரம்பிக்கல. ஏன் நமக்கு கஷ்டம், வறுமை, வியாதி? வியாதியா mohan C lazarus வைக்கிறார் அங்கே திருப்பூரில் கூட்டம். mohan C lazarus, இது ராபின்சன்னு, இன்னும் நிறைய 4-5 பேர் சேர்ந்து வைக்கிறாங்க. இதுக்கு போகிறது கடன் காசு செலவு பண்ணின்னு பஸ் ஏறி போகிறது. இது கர்த்தருக்கு அருவருப்பு, ஆரோக்கிய கேடு. நம்முடைய சரீரத்தில் உள்ள ஆரோக்கிய கேடு. நம்முடைய சரீரத்தை சரியான நேரத்தில் தூங்க விடுறது கிடையாது. நம்ம அது நம்ம செய்கிற பெரிய குற்றச்செயல், பாவச்செயல். இது எது பாவச்செயல்? எது பாவச்செயல்? எது குற்ற செயல்? நம்முடைய சரீரத்தை உழைக்காது இருக்கிறது பாவச்செயல். உழைச்சிட்டு ஓய்வு எடுக்காது இருக்கிறது பாவச்செயல். உழைச்சிட்டு ஓய்வு எடுத்துட்டு பராமரிக்காது இருக்கிறது அதை விட ஒரு பாவச்செயல். இது தண்டனைக்குரிய குற்றம். தண்டனை கிடைக்காதெல்லாம் இதுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சிக்கிட்டு. சரீரத்தை பராமரிக்காததுக்கு தண்டனை கிடைக்குது. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆயுசு திருமணமாகாத பிள்ளைகள்லாம் மரிச்சிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல பல நோய்களால் தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் ஏன் தண்டனை? இதுதான் தண்டனை. கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு ஏன் இந்த வியாதி எல்லாம் வருது? இவங்க பைபிள் சொல்ற கர்த்தர் சொல்லும் சாஸ்திரத்தை இவங்க கையாளுறது கிடையாது. சடங்கை கையாண்டு நம்முடைய சரீரத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.